செட்டிநாட்டில் பல வகை ரெசிபிஸ் இருந்தாலும் குழி பணியாரத்துக்கு ஒரு தனி ஃபேன் ஃபாலோயிங் தாங்க. இந்த ஸ்பெஷல் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோமா? பச்சரிசி கழுவிட்டு தண்ணி ஊற்றி 3 மணி நேரம் ஊற விடுங்க. உளுத்தம் பருப்பும் வெந்தயம் சேர்த்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சிருங்க. மிக்சர் ஜாரில் ஊற வச்ச அரிசி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அரிசி கொஞ்சம் அரைப்பட்டதும் ஊற வச்ச உளுத்தம் பருப்பு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை பவுலுக்கு மாற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து விட்டு ஒரு 8 மணி நேரம் புளிக்க விடுங்க. தாளிக்கிறதுக்கு பேனில் எண்ணெயை ஊற்றி உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, சீரகம் சேர்த்து வறுத்துட்டு கடுகு பொரிஞ்சதும் பெருங்காயத்தூள், இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. கருவேப்பிலை, உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு துருவின தேங்காய், நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கிடுங்க. வதக்கின வெங்காயத்தை மாவுல சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா paniyaram மாவு ரெடி. இப்போ பணியாரக்கல்லை சூடு பண்ணி எல்லா குழியிலையும் எண்ணெயை ஊற்றிட்டு மாவு எல்லா குழியிலையும் முக்கால் அளவுக்கு ஊற்றுங்க. ஃப்ளேம் மீடியம்லேயே வச்சு செய்யுங்க. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் வெந்ததும் பணியார கல்லேருந்து எடுத்துட்டு நல்ல சூடாக உங்களுக்கு பிடிச்ச சட்னியோட ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.